கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்தில் சிக்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கங்காதரன் கூற கேட்போம். கங்காதரன், வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய முழு பின்னணி என்ன?
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி ரயில்வே தரைப்பாலத்திற்கு அருகே இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண் கர்ப்பிணி பெண் உட்பட மூன்று குழந்தைகளான எட்டு பேர் இந்த விபத்தில் சிக்கி காயமடைந்துள்ளனர். காயமடைந்த காயமடைந்த பயணிகள் மற்றும் நடத்துனர்களை அங்கிருந்த அரசு மருத்துவமனைக்கு அங்கிருந்த சாமல்பட்டி காவல்துறை அழைத்து சென்று முதலுதவி செய்து வருகின்றனர். மேலும் ஏற்கனவே சமீப காலமாக அரசு பேருந்துகள் மோதிக்கொள்வது விபத்து விபத்து ஏற்படுத்துவது நடைமுறையாக கொண்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு சிவகங்கையிலே அரசு பேருந்து இரண்டு மோதி கொண்ட சம்பவம் பரபரப்பு, பதினோரு பேர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில கிருஷ்ணகிரியிலிருந்து திருவண்ணாமலைக்கு சென்ற நோக்கி சென்ற அரசு பேருந்து ஒன்றும் ஒசூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்ற மற்றொரு பேருந்தும் ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி ரயில்வே தரைப்பாலம் பகுதியில் எதிர்பாராத விதமாக மோதி மோதிக்கு நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கங்காதரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.